இது நம்ம guduvanchery சிக்னல்லேருந்து கரெக்டாக ஒரு லெஃப்ட் எடுத்தீங்கன்னா டுவர்ட்ஸ் guduvanchery nellikuppam ஹைவேன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு towards Guduvanchery to OMR connectivity road. ஆக்சுவலாக அந்த ரோடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒயிட் ரோடாக பண்ணியிருக்காங்க. இது நியர்பை நம்ம சைட் நியர்பை பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம் பப்ளிக் ஸ்கூல் சொல்லுவாங்க. உங்களுக்கு வேலம்மாள் ஸ்கூல் வரும், ஆன் ரோட்லேயே வந்துடும். இதெல்லாம் தாண்டி
ப்ராப்பர்ட்டி எடுத்திருக்கோம். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா க்ளோசிங் சேல்க்கான ப்ராப்பர்ட்டி இது. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சொல்லப்போனால் நம்ம guduvanchery to nellikuppam highway வருது இல்லைங்களா? எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லப்போனால் இது எங்கன்னா நம்ம காயரம்பேட் தாண்டி கன்னிவாக்கம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கன்னிவாக்கம் உள்ள தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம் ப்ராப்பர்ட்டி. உள்ள ஓவரால் பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. லிமிடெட் பிளாட்ஸ் தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. ஓவரால் பார்த்தீங்கன்னா எத்தனை பிளாட்ஸ்னால் இப்போதைக்கு அவைலபிள் பிளாட்ஸ் எவ்வளோ இருக்குன்னா உங்களுக்கு மொத்தம் 8 பிளாட் இருக்குது. தென் அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன சைஸஸ் பிளாட்ஸ் பார்த்தீங்கன்னா 900லேருந்து அப் டு பார்த்தீங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குது. ஓவரால் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபினிஷ் பண்ணி முடித்த சைட் இது. என்னென்ன ஃபேஸிங் பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்குன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு 4 பிளாட் இருக்குது, வெஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு 4 பிளாட் இருக்குது. இப்போதைக்கு ஸ்கொயர் ஃபீட் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன், பார்த்துருங்க. நம்ம guduvanchery nellikuppam ஹைவேலேருந்து கரெக்டாக நம்ம கன்னிவாக்கம் ஹைவே இருக்கு இல்லைங்களா, அந்த மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1.8 கிலோமீட்டர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு உள்ளே வர மாதிரி இருக்கும். சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுங்களாக தான் இருக்கும். சுற்றி சரௌண்டிங் எல்லாமே புது புது பில்டர்ஸ் எல்லாமே கட்டிட்டு வராங்க. நம்ம ஒரு லேஅவுட் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். மொத்தம் 18 பிளாட்டில் இப்போதைக்கு அவைலபிள் பார்த்தீங்கன்னா ஒரு 8 பிளாட் இருக்குது. சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா வெஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு 4 பிளாட்டு, ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு 4 பிளாட் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி தான் நம்ம கொடுத்துருக்கோம். உடனே நீங்கள் வீடு கட்டிட்டு வரலாம் அந்த சைட்டில். சொல்லப்போனால் சரௌண்டிங் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், வீடுங்களாக தான் வந்திருக்கு, புது புது வீடுங்களாக வந்திருக்கு. ஸ்டார்ட் ஃப்ரம் ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 22 லட்சம் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நம்ம பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கையிலேருந்து மினிமம் ஒரு 5 to 6 lakhs நீங்கள் கொடுத்தா போதும். 80% வரைக்கும் நம்ம பேங்க் லோன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் இது ப்ராப்பர் டிடிசிபி அப்ரூவ் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ரெரா அப்ரூவ்டு. இப்போ லிமிடெட் பிளாட்ஸ் தான் இருக்குது. தேவைப்படுறவங்களுக்கு இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சைட்டு நியர்பை ஸ்கூல்லாம் பார்த்தீங்கன்னா வேலம்மாள் வித்யாசிரமம் ஸ்கூல் இருக்குது, எஸ்ஆர்எம் பப்ளிக் ஸ்கூல் இருக்குது, சென்ட் மேரி ஸ்கூல் இருக்குது. உங்களுக்கு நியர்பை ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஆர் ஹாஸ்பிட்டல் இருக்குது. உங்களுக்கு நியர்பை காலேஜ் பார்த்தீங்கன்னா Apollo arts and science college இருக்குது, சத்ய சாய் மெடிக்கல் காலேஜ் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லாரும் நம்ம சைட்டு தாண்டியே பார்த்தீங்கன்னா புது புது வீடுங்க எல்லாமே கட்டிட்டு வராங்க. நம்ம ஒரு கேட்டட் கம்யூனிட்டியாக கொடுத்துருக்கோம். ஃப்ரெஷ் லேஅவுட் ஆக்சுவலாக இது proper DTCP approve, RERA approve கொடுத்துருக்கோம். கையிலேருந்து மினிமம் 5 to 6 lakhs கொடுத்தா நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா 900 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து அப் டு 1000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் தான் நம்மகிட்ட பிளாட்ஸ் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. சொன்ன மாதிரி வெஸ்ட் ஃபேஸிங் அண்ட் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் தான் இப்போதைக்கு பிளாட்ஸ் இருக்குது. தேவைப்படுறவங்களுக்கு கீழே இருக்க நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Subscribe பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.